GCinema நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய நடிகர்கள் வந்துட்டும் போயிட்டும் இருக்காங்க. ஆனா மக்கள் மத்தியில என்றென்றுக்குமே பேசப்படுற நடிகர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுலதான் இருக்காங்க. தமிழ் சினிமா எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்குமா அப்படின்னா அது கிடையாது. அவங்களுடைய நிலையில இருந்து சாதிச்சு அடுத்த கட்டத்துக்கு போற நடிகர்களையோ இல்ல நடிகைகளையோ தான் தமிழ் சினிமாவும் சரி தமிழக மக்களும் சரி ஞாபகத்துல வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் தான் நடிகர் சூரி. அவரை பரோட்டா சூரின்னு சொன்னாதான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இப்போ அவர் ஒரு ஹீரோ சூர்யா மாறி இருக்காரு. இன்னைக்கு நம்ம நடிகர் சூரியோடைய பிறந்த நாள். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம நடிகர் சூரிய பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் சூரி 1977ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி மதுரையில இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய ராஜாக்கூர் அப்படிங்கிற கிராமத்துல பிறந்தாரு. முத்துசாமி செங்கையரசி தம்பதிகளுக்கு 6வது ஆண் குழந்தையா நடிகர் சூரி பிறந்தாரு. மதுரையில இவங்க இருந்தாலுமே இவங்க வந்து ஒரு வறுமைக்கு கீழ் உள்ள குடும்பமா தான் பார்க்கப்பட்டாங்க. இவங்களுடைய கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே கூலி தொழிலும் விவசாயமும் தானா. சோ தன்னுடைய பள்ளி படிப்பு, அதாவது 7ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்ச நடிகர் சூரி வந்து அதுக்கப்புறமா படிப்புல அதிக அளவு நாட்டம் இல்லாததுனாலையும் குடும்ப பிரச்சனை காரணம்னாலும் 8ஆம் வகுப்பை தொடர முடியாம பள்ளி படிப்பை நிறுத்திட்டு அவருடைய கிராமத்திலே விவசாய வேலையையும் கூலி வேலையும் பார்த்துட்டு இருந்தாராம். சோ இப்படி நகர்ந்துட்டு இருந்த நடிகர் சூரியோட வாழ்க்கை பாத்தீங்கன்னா அவருடைய தந்தையான முத்துசாமி அவர்கள் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. நடிகர் சூரியோடைய சொந்த ஊர்ல இருக்கிற யாரை கேட்டாலுமே எல்லாரும் சொல்லுவாங்களாம், சூரியோடைய அப்பா வந்து ஒரு சிறந்த நகைச்சுவையாளர்னு, ரொம்ப காமெடி சென்ஸ் உள்ள ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு பேர் எடுத்தவர் தான் நடிகர் சூரியோடைய அப்பா. ஆனா அவர் பாத்தீங்கன்னா மது பழக்கத்துக்கு அடிமையாகி தன்னுடைய குடும்பத்தை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால சூரியும் சரி அவருடைய 5 சகோதரர்களுமே படிப்புகள் எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க அவங்களுடைய படிப்பையும் படிச்சுக்கிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா சூரி மட்டும்தான் தன்னுடைய படிப்பை நிறுத்திட்டு கூலி வேலை, விவசாய வேலைன்னு இப்படி வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சாரு. சோ வறுமையின் பிடியில இருந்த இவருடைய குடும்பத்தை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், அண்ட் அது மட்டும் இல்லாம நடிகர் சூரி பாத்தீங்கன்னா அப்பத்துல இருந்தே அவருக்கு டான்ஸ்லயும் சரி நடிப்புலயும் சரி ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. அவங்களுடைய கிராமத்துல நடக்கிற அந்த திருவிழா, அதாவது அம்மன் கோவில் திருவிழாவில எல்லா வருடங்களுமே அவர் வந்து வேடம் கட்டி நடனம் ஆடுறது, நாடகத்துல பங்கேற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டு இருந்திருக்காராம். சோ நாடகத்துறையிலையும் நடிப்புலையும் இருந்த அவருடைய ஆர்வத்தினாலையும் நம்ம சென்னைக்கு போனா எப்படியாவது சம்பாதிச்சிடலாம், சினிமாவுல ஒரு பெரிய ஆள் ஆகிடலாம், தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய வாழ்க்கையையும் மேம்படுத்திடலாம் அப்படின்னு நடிச்ச நடிகர் சூரி தான் மதுரையில இருந்து சென்னைக்கு கிளம்பி வராரு. இதுதான் நடிகர் சூரியோடைய இளம் பருவம். மதுரையில இருந்த சின்ன வயதான அந்த சூரி இப்போ சென்னைக்கு வராரு.
சென்னையில பிழைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டம். அதுவும் சினிமாவுல ஒரு இடத்துக்கு வரணும், சினிமாவுல சாதிக்கணும் அப்படின்னு நிறைய பேரு கிளம்பி சென்னைக்கு வராங்க. ஆனா எல்லாருக்குமே இந்த சென்னை பயணம் ஒரு சக்சஸ்ஃபுல்லான பயணமா அமைதா அப்படின்னா அது ஒரு பெரிய வந்து கேள்விக்குறிதான். ஆனா நடிகர் சூரிக்கு அப்படி கிடையாது. சென்னைக்கு வந்ததுல இருந்து அவர் இப்போ இருக்கிற நடிகர் சூர்யா மாறினதுக்கு அப்புறமே அதுல ஒரு பெரிய டிராவலே இருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஒருவேளை சாப்பாடுக்கு கூட நான் சென்னையில கஷ்டப்பட்டேன் அப்படின்னு நடிகர் சூரி வந்து ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி அந்த பேட்டியிலையும் அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு வாடகை கொடுக்க முடியாம, சாப்பிட முடியாம, தங்க சரியான இடம் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அப்போ ஒரு நாள் எங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்ப எங்க அம்மா என்ன கேட்டாங்க, சாப்பிட்டியா மகனே அப்படின்னு எங்க அம்மா என்ன கேட்கும் போது, இல்லம்மா நான் வெறும் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு தான் 2 நாளா இருக்கிறேன் அப்படின்னு இவர் சொன்னதை கேட்டு அவங்க அம்மா வந்து அப்படி கதறி துடிச்சு அழுது அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்ப எல்லாரும் ஊர்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி நீ வந்துரு, எதுக்கு சென்னையில கஷ்டப்படுற, நீ வந்துடுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா நான் வந்து போனா சாதிச்சுட்டு தான் ஊருக்கு போவேன்ற ஒரு வைராக்கியத்தோட இருந்தேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சென்னையில கிடைக்கிற வேலைகளை, அதாவது சினிமாவுல மட்டுமே நம்ம வேலை செய்யணும், சினிமாவுல சாதிக்கணும்னு நினைச்சிட்டு வந்த சூரி பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை நடத்தணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும், இதற்காக வந்து பாத்தீங்கன்னா என்னெல்லாம் வேலை கிடைக்குதோ எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சேன் அப்படின்னும் அவர் வந்து அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. அவர் என்னென்ன வேலை பார்த்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெயிண்ட் அடிக்கிறது, எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்கறது, கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன கூலி வேலைகளை செஞ்சுதான் சினிமாவுல முதல் முறையா அவருக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பையும் கிடைக்கப்பெற்றிருக்கு அப்படின்னு வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு. அவர் எந்த படத்துல முதல்ல அறிமுகமானாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் அறிமுகமானது வெள்ளித்திரையில கிடையாது, அவர் சின்ன திரையில தான் முதல் முதல்ல அறிமுகம் ஆகியிருக்காரு. மந்திரவாசல் அப்படிங்கிற ஒரு சின்ன திரை தொடர், அதாவது சீரியல்ல ஏதோ ஒரு ரிப்பேர் ஆகி அந்த ரிப்பேரை சரி பண்றதுக்காக போன ஒரு எலக்ட்ரிஷியனா தான் அந்த இடத்துக்கு அவர் போயிருக்காரு. ஸோ எலக்ட்ரிஷியன் பணியெல்லாம் முடிச்சுட்டு அந்த இடத்துல அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல உட்காந்து ஷூட்டிங்கை பார்க்கலான்னு வெயிட் பண்ணும்போது அந்த மந்திரவாசல் சீரியல்ல ஒரு கேரக்டர் பண்ணக்கூடிய ஒரு ஆள் அன்னைக்கு வரல. ஸோ அதனால அங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்த நடிகர் சூரிக்கு இந்த சீரியல்ல நடிக்க, அதுவும் அந்த சின்ன கதாபாத்திரத்துல நடிக்க ஒரு சான்ஸ் கிடைச்சிது. முதல் முதலா கேமரா முன்னாடி தோன்றி நடிச்ச முதல் காட்சினே சொல்லலாம். அப்படி அந்த மந்திரவாசல் சீரியல்ல அவர் நடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து அடுத்து வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்த சின்ன சின்ன வேலைகளை செய்யக்கூடிய வேலை ஆட்களா அவர் வந்து வேலை பண்ணிட்டே இருந்தாராம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அடுத்ததே வந்து நடிகர் கவுண்டமணி அவர்கள் நடந்து வரும்போது அவர் காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது நடிகர் கவுண்டமணி அவருக்கு ஒரு பணத்தை கொடுப்பாராம். இல்ல இல்ல சார், உங்களை பார்த்ததே போதும், எனக்கு பணம்லாம் வேண்டாம் அப்படிங்கிற இந்த ஒரு லைன் டைலாக் தான் முதல் முறையா சூரி வந்து தன்னுடைய திரைப்படத்திற்காக பேசின முதல் வசனமாக இருக்கிறது. சோ இப்பவும் நடிகர் சூரி வந்து இந்த வசனத்தை ஞாபகம் வச்சிட்டு இருக்காராம். ஆனா அது மட்டும் இல்லாம நடிகர் கவுண்டமணியோடைய நடிச்ச அந்த காட்சி வந்து இன்னைக்கும் என்னால மறக்க முடியாத காட்சி. ஏன்னா அவர் எவ்வளவு பெரிய லெஜெண்டரி ஆக்டர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ஆக்டர் கவுண்டமணி மாதிரி ஆகணும், செந்தில் அவர்கள் மாதிரி ஆகணும், இல்ல வடிவேல் சார் மாதிரி ஆகணும் நகைச்சுவையில அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சென்னைக்கு கிளம்பி வராங்க. அப்படிப்பட்ட லெஜெண்டரி ஆக்டர் கூட நடிச்சாரு நடிகர் சூரி. சோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய திரை பயணம் ஆரம்பிச்சது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நிறைய படங்கள்ல நடிச்சிட்டு வந்த சூரிக்கு பாத்தீங்கன்னா இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள் வழங்கியது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற படத்துல ஒரு பரோட்டா சாப்பிடக்கூடிய அந்த நகைச்சுவை காட்சி, ஒரு நார்மலான ஒரு சாதாரண நடிகரா இருந்த சூரிய பரோட்டா சூர்யா மாற்றினது அந்த ஒரு காட்சி தான். வெண்ணிலா கபடி குழு படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமெடி, ஒரு நகைச்சுவை நடிகரா அட்ட ஸ்டேஜ்ல அந்த படம் ஃபுல்லாவே வந்திருப்பாரு. அவர் காமெடி மட்டும் இல்லாம அந்த கிளைமேக்ஸ் சீன்ல அந்த ஹீரோ இறந்ததுக்கு அப்புறம் அவரை புதைக்கும் போது தன்னை மீறி அழுத அந்த காட்சிகள் எல்லாமே வந்து ஒரு அவருக்குள்ள இருந்த அந்த நடிகர் சூரியையும் வெளிக்காட்டியிருக்கு. முழு நீள நகைச்சுவை நடிகரா அந்த படத்துலதான் அறிமுகமானாரு. சென்னையில இருந்து 7 வருடங்கள் கழிச்சு தன்னுடைய சொந்த ஊருக்கு சூரி போறாரு. அப்போ ஓரளவுக்கு பிரபலமான ஒரு நகைச்சுவை நடிகரா சூரி ஆயிட்டாரு. சோ அவருடைய சொந்த ஊருக்கு தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் சந்திக்க போகும்போது, அவருடைய நண்பரான திவாகர் அப்படிங்கிறவரை பார்க்க போகும்போது அவருக்கே அந்த விஷயம் தெரிஞ்சது, தன்னுடைய நண்பர் தவறிட்டாரு அப்படிங்கிற விஷயம். அந்த செய்தி கேட்டு நடிகர் சூரி வந்து ரொம்பவே மன வருத்தப்பட்டு தன்னுடைய நீண்ட கால நண்பனுடைய இறப்பிற்கு கூட நம்மளால வர முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாராம். அது மட்டும் இல்லாம அந்த சம்பவத்துல இருந்து நடிகர் சூரி பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஊர்ல என்னெல்லாம் நடக்குது, தன்னுடைய உறவினர்களா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், இல்ல நெருங்கினவங்களா இருக்கட்டும், யாருக்கு என்ன நடந்தாலும் உடனே உடனே போய் விசாரிச்சு அவங்களுக்கு என்ன உதவியோ அதை செய்யக்கூடிய முதல் நபரா நடிகர் சூரி இருக்காருன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு பாண்டிங் தான் சூரிக்கும் அவருடைய சொந்த ஊருக்கும். ஏன்னா அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணி வெண்ணிலான்ற பெண் குழந்தையும் சர்வான் அப்படிங்கிற ஆண் குழந்தையும் நடிகர் சூரிக்கு இருக்காங்க. அவங்க என்னதான் சென்னையில செட்டில் ஆயிருந்தாலும் பாத்தீங்கன்னா தன்னுடைய 5 சகோதரர்களோட இன்னைக்குமே கூட்டு குடும்பமா தான் நடிகர் சூரி வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருடைய சொந்த ஊரை நடக்கக்கூடிய அந்த அம்மன் கோவில் திருவிழாவிற்கு தப்பாம வருஷத்துக்கு ஒரு தடவை போய் அங்க இருக்கிற திருவிழாவை பார்த்து ரசிச்சு அங்க இருக்கிற கலைஞர்கள் கூட நடனம் ஆடி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி தன்னோட சொந்த ஊருக்கு போனா நான் நடிகர் சூரியெல்லாம் கிடையாது, இந்த கிராமத்துல பிறந்து வளர்ந்த ஒரு சூரி அப்படின்றத தன்னைத்தானே அவர் வந்து அந்த ஊர்ல ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாரோடையும் அன்பாவும் பாசமாவும் பழகக்கூடிய நண்பராதான் நபராதான் சூரி வந்து இருந்திருக்காரு. சோ என்னதான் இப்போ வந்து அவர் பெரிய ஹீரோவா இருந்தாலும், முன்னாடி ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகரா இருந்தாலும், தன்னை ஒரு நார்மலான மனிதனா எல்லார் மத்தியிலையும் காமிக்கணும் அப்படிங்கிறது தான் சூரியோடைய விருப்பமாவே இருந்திருக்கு. அவர் ஒரு சாதாரண மனிதருடைய வாழ்க்கையை தான் அவரும் இன்றளவுமே வாழ்ந்துட்டு இருக்காரு. வெண்ணிலா கபடி குழு படத்துக்கு அப்புறமா அடுத்தடுத்து சூரிக்கு வந்து எல்லா ஹீரோஸ் கூடயும் நடிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. அதாவது விஷால், கார்த்தி, சூர்யா, ரஜினி சார், அஜித் இந்த மாதிரி எல்லாரோடையும் அவர் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் ரஜினி சாரோட அவர் நடிச்ச அண்ணாத்தை திரைப்படத்துல அவருடைய காமெடி எல்லாம் வேற லெவல்ல இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாம சூரி வந்து ஒரு டைஹார்ட் ரஜினி சார் ஃபேன் அப்படிங்கறது அவரே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அண்ட் அந்த சூரின்ற பெயரை கூட தளபதி படத்துல ரஜினி சாரோட பேர் சூர்யா, அந்த சூர்யான்ற பேரை தான் இவர் வந்து தனக்கு வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அது காலப்போக்குல எல்லாரும் சூர்யான்ற பேரை ஷார்ட் ஃபார்மா அழைச்சு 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 அது சூரி அப்படின்ற அளவுக்கு மாறி இருக்கிறதாகவும் அப்படிங்கிறத கூட அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ஸோ தன்னுடைய பெயரையே வந்து ரஜினி சார் அவரோட படத்தை பார்த்து தான் வச்சுக்கிட்டாரு. ஸோ அதுல இருந்து என்ன தெரியுது, நான் ஒரு ரஜினி சாரோட மிகப்பெரிய ஃபேன். அண்ட் அப்படி இருக்கும் போது நான் ரஜினி சாரோட அந்த அண்ணாத்த படத்துல நடிச்சது எனக்கு எவ்வளவு பெருமையா இருந்ததுன்றது நடிகர் சூரி சொல்லி அவருக்கு ரஜினி சார் மேல எவ்வளவு அன்பு இருக்கு, லவ் இருக்குன்றது தெரிஞ்சுது. அதே மாதிரி கார்த்திக் கூட நடிச்ச கடைக்குட்டி சிங்கமா இருக்கட்டும், அஜித் சார் கூட நடிச்ச வேதாளம் திரைப்படமா இருக்கட்டும். அண்ட் அதே மாதிரி வேதாளம் திரைப்படத்துல இவர் பண்ண லூட்டியெல்லாம் பார்த்துட்டு அஜித் சார் என்ன சொன்னார்னா, சூரி நீங்க எப்பயுமே இதே மாதிரி இருங்க, யாருக்காகவும் உங்களுடைய இந்த ஒரு நல்ல பழக்கத்தை மாத்திக்காதீங்க, நீங்க நீங்களாவே இருங்க அப்படின்னு அஜித் சார் கொடுத்த அட்வைஸை தான் நான் இன்னைக்கும் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சூரி சொல்லியிருக்காரு. நடிகர் சூரி அண்ட் நடிகர் சிவகார்த்திகேயன் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஆரம்பிச்சு அடுத்தடுத்து வந்து கேடி பில்லா கில்லாடி ரங்காவா இருக்கட்டும், அது மாதிரி ரஜினி முருகன், சீமராஜா, அடுத்தடுத்து நிறைய படங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு இணைஞ்சு அவங்களுடைய காம்போ வந்து மக்கள் மத்தியில ரொம்பவே பெருசா பேசப்பட்டுச்சு. அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்து ரெண்டு பேருமே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் சீமராஜா படத்துல நகைச்சுவை நடிகரா இருந்த சூரி வந்து சீமராஜா படத்துல தன்னை தானே வருத்திக்கிட்டு சிக்ஸ் பேக்ஸ் வச்சது பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பேசப்பட்டுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் அப்படின்றதுக்காக அவர் பட்ட கஷ்டங்கள், அதற்கு பின்னாடி இருந்த அவருடைய உழைப்பு எல்லாமே தெரியும். அண்ட் அதை பத்தி அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சது கஞ்சியும் பச்சை மிளகாவும் தான். பட் இந்த சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணுன்றதுக்காக இது ரெண்டுமே சாப்பிடக்கூடாதுன்னு என்னோட ஜிம் கோச் சொல்லிட்டாரு, அதுல இருந்து நான் இது ரெண்டுத்தையுமே நான் சாப்பிடுறதை அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சது அவர் ஒரு பெரிய நடிகரா இருந்தாலும் இளமையான எளிமையான ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது. சோ அதுக்கப்புறமா அடுத்தடுத்து வந்த படங்கள் எல்லாமே அவருக்கு வந்து ஒரு வெற்றி திரைப்படங்களாகவும் மக்கள் மத்தியில ஒரு சிறந்த நடிகரா வந்துட்டு அவர் வந்துட்டு அறிமுகப்படுத்தின படங்களாவே இருந்துட்டு இருக்கு. இப்படி நகைச்சுவை கதாபாத்திரத்திலே நடிச்சிட்டு வந்த நடிகர் சூரிக்கு பாத்தீங்கன்னா வந்த அடுத்த அடுத்த திரைப்படங்கள் விடுதலை, விடுதலை 2, கருடன், கோட்டுக்காளி இந்த திரைப்படங்கள் எல்லாமே அவர் ஒரு கதாநாயகனா மக்கள் மத்தியில போய் கொண்டு போய் சேர்த்திருக்கு. நகைச்சுவை நடிகரா இருந்த சூரி இப்போ ஹீரோ சூர்யா மாறியிருக்காரு. யதார்த்தமான நல்ல திரைக்கதை வசனங்கள் கொண்ட திரைப்படங்களை தேர்ந்தெடுத்து இப்போ நடிகர் சூரி வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் ஒவ்வொரு படத்துலயுமே அவருடைய டெவலப்மெண்ட் கருடன்ல ஆரம்பிச்சு விடுதலையா இருக்கட்டும், விடுதலை 2வா இருக்கட்டும், இப்போ கொட்டுக்காளியா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு டிராஸ்டிக் இம்ப்ரூவ்மெண்ட். அதாவது ஒரு நகைச்சுவை நடிகரா இருக்கும் போது எதிர் கவுண்டர் போடுறது, இல்ல தன்னுடைய எக்ஸ்பிரஷனாலேயோ இல்ல நம்ம டைலாக்ஸ்னாலேயோ சிரிக்க வச்சிடலாம். பட் ஒரு ஹீரோ அப்படின்னு வரும்போது மக்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு மொத்தத்தையுமே வந்துட்டு ஹீரோ சூரி வந்து கண்டிப்பா வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ வந்து மக்கள் வந்து சூரியோட நடிப்பை ரசிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு சென்னையில வந்து ஒருவேளை சாப்பாடுக்கு கூட கஷ்டப்பட்ட சூரி இப்போ வந்து எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் போது முழுக்க முழுக்க அவருடைய கடினமான உழைப்பும் முயற்சியும் திறமையும் மட்டுமே காரணம். சூரியோடைய அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா ஃபிளைட்ல போகணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசையாம். தன்னுடைய தாயை ஃபிளைட்ல கூட்டிட்டு போகணும் அப்படின்றதுக்காகவே சூரி வந்து மதுரை டு சென்னை வந்து அவங்க அம்மாவை ஃபிளைட்ல கூட்டிட்டு வந்திருக்காரு. அண்ட் அப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்கும் போது, அம்மா நீங்க ஃபிளைட்ல வந்தீங்களே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேட்கும் போது அவங்க அம்மா சொன்னாங்களா, அட போடா, இந்த என்ன இது ஏரோப்ளேனு, நம்ம ஊர் பஸ் இதை விட சூப்பரா இருந்திருக்கும், நான் வேடிக்கையே பார்த்துட்டே வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொன்னதாகவும் அவர் வந்து தன்னுடைய இன்ஸ்டா பேஜ்ல ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாரு. ஸோ அவங்க அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்குமே ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் வாழ பிடிக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே ஒரு கூட்டு குடும்பமா இன்றளவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம அம்மா டீ கடை அப்படின்னு மதுரை பஸ் ஸ்டாண்ட்லயே இவங்க ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து ஒரு டீ கடை நடத்திட்டு இருந்திருக்காங்க. அண்ட் இப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணி அம்மா சைவ உணவகம் அப்படின்னு மதுரையிலேயே வந்து சிவகார்த்திகேயனை வச்சு சூரிய அவர்கள் ஓபன் பண்ணி இப்போ வந்து அந்த ஹோட்டலுடைய 5 பிரான்ச்சஸ் வந்து மதுரைக்குள்ளேயே இருக்கு. அண்ட் அதே மாதிரி ஐயா அப்படிங்கிற உணவகத்தையும் வந்து மதுரைக்குள்ள அவர் ஓபன் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து நான் வந்து சாப்பாடு இல்லாம சென்னையில எவ்வளவு கஷ்டப்பட்டனோ அந்த மாதிரி என்னுடைய மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு குறைந்த விலையில தரமான உணவை வழங்கணும் அப்படின்றத ஒரே ஒரு நோக்கத்தோட தான் சூரி வந்து அடுத்தடுத்து நான் வந்து உணவகங்களை ஓபன் பண்றேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சாதாரண வறுமை குடும்பத்துல பிறந்த சூரி தன்னுடைய உழைப்புனாலையும் கடின முயற்சியினாலையும் இப்போ ஒரு நகைச்சுவை நடிகரா மட்டும் இல்லாம ஹீரோவா தன்னை மாறி இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் வந்து சூரி கிட்ட எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவருடைய திறமையும் உழைப்பும் மட்டும் தானே அவருடைய சினிமா நண்பர்கள் எல்லாருமே சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட திறமையான உழைப்பாளியான நடிகர் சூரிக்கு நம்ம சேனல் சார்பா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.